எல்லோருக்கும் வணக்கம். இப்போ எங்கே இருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம டிஆர் அண்ணே, டிஆர் பாபு அண்ணே, சுரேஷ் பாபு அண்ணே அவர் வீட்டுக்கு வந்துட்டோம், இல்லத்துக்கு வந்தாச்சு. வணக்கம் டிஆர் சார், தலைவா வணக்கம்.
வணக்கம் வணக்கம், நல்லா இருக்கீங்களா?
நம்ம காந்தி வந்திருக்காரு கூட துணைக்கு. வணக்கம் வணக்கம் வணக்கம். இப்போ வந்து நம்ம சூரி தம்பியை போய் பார்க்க போகிறோம். ரொம்ப ஹாப்பியாக சந்தோஷமாக இருப்பார். நம்ம போய் ச சந்திச்சோம்னா அந்த தருணத்தை நான் உங்களோட பகிர்ந்துக்கிறேன்.
நம்ம காந்தி நகல் நட்சத்திரம் சார்லி சாப்ளின் வேஷம் போகிறவர் நம்ம கதிர் கமல் அங்கேருந்து கை காமிக்கிறார். வந்துட்டாங்க. அப்படியே கமல் கமல் சார் நடந்து வர மாதிரி இருக்கு பாருங்க. வணக்கம் வணக்கம் தலைவரே, வணக்கம் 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 ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? டீ காஃபி சாப்பிட்டீங்களா? Right, okay. நீங்கள் சாட்டர்டே இப்போ தான் கீழே வந்து எல்லாம் வேலையும் முடிச்சுட்டு தம்பி வேலையும் முடிச்சுட்டு அவன் டிஃபன் தட்டு மேலே வந்தேன். இன்றைக்கி நம்மளுடைய நண்பர் கதிர் கமல் இன்றைக்கி சென்னை வந்துட்டு, ஈரோட்டிலேருந்து சென்னை வந்திருக்காரு. அவர் வீடியோ கூட போட்டிருக்காரு அவர் நம்மளுக்கு. Right, okay. அவர் வந்து என் தம்பி மேலே ஒரு அளவு கடந்த பிரியம் உள்ளவர். நிறைய நிறைய வாட்டி நான் ப்ரோக்ராம் போகிறப்பெல்லாம் நம்மளுக்கு கேட்பார். சேலத்தில் லாஸ்ட் டைம் அவரை பார்த்தேன் ஈரோட்டு ப்ரோக்ராம் ரொம்ப கேட்டார், தம்பியை கண்டிப்பாக வீட்டுக்கு வர சொல்லியிருந்தார். அவருன்னு இல்லை, யாருனாலும் நம்ம வீட்டுக்கு வரலாம், ஓகேங்களா? ஒன்றும் பிரச்சனை இல்லை. சாரி, காலைல பசி, தம்பி குளிப்பாட்டு மேலே வந்தேன். நான் வாக்கிங் போயிட்டு தான் வந்தேன். உடம்பு இளைக்குது, இளைக்காத காரணம் இதுதான். மிச்சரு, காரா பூந்தி அதெல்லாம் சாப்பிட்டா உடம்பு ஃபேட் ஆகிடும். இந்த மாதிரி பொரி ஒரு பத்து ரூபா பாக்கெட் வாங்கி வச்சுட்டு எப்போனா ஒரு தடவை வாய் ஒரு மாதிரி நம்ம நம்ம தான் போட்டுப்பேன். இது அவ்வளோ கலோரி கிடையாது இல்லையா, எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஸோ அந்த முறுக்கு என்ன ஐட்டம் சாப்பிட்றது இது சாப்பிட்றலாம். மறுபடியும் ஒரு நூறு கிலோலேருந்து தொண்ணூற்றி மூணு கிலோ வந்தேன். அப்புறம் தொண்ணூற்றி ஆறு ஆனால் இப்போ இன்னி வெயிட் போட்டு பார்த்தா தொண்ணூற்றி நாலு, ரெண்டு கிலோ கம்மியாயிருக்கு, அவ்வளோதான். தெரியலிங்க, நம்ம உடல் வாகு அந்த மாதிரி. சரி, ஓகே. என் மணி கிட்டத்தட்ட ஒரு ஒம்பது முக்கால் கிட்ட ஆகிடுச்சு. கதிர்கமல் வந்துட்டு இருக்காரு, அவரை பிக்கப் பண்ணிடலாம். ஓகே, நீங்களும் அந்த ஐடியா இருந்தால் சொல்லுங்கள். என்னதான் பண்ணாலும் உடம்பு குறைய மாட்டேன், ஏறது ஈஸி, ஏறது கஷ்டம். என்ன டான்ஸ் ஆடுறப்ப மூச்சு வாங்குது, that's all. அதான், வேறு ஒன்றும் கிடையாது. சரி, இப்போ ஒரு ஃபோன் வந்துச்சுன்னா பிக்கப் பண்ணுவார், நான் வரேன். ஓகே, நம்ம கதிர் கமல் மவுண்ட் ரயில்வே ஸ்டேஷன் கிட்டே வந்துட்டு இருக்காராம். இப்போ தான் ஃபோன் பண்ணார். அங்கேருந்து வரத்துக்கு வழி தெரியாது அவருக்கு. அவர் ஈரோடு சேர்ந்தவர், சென்னை பற்றி தெரியாது. அவர் போய் பிக்கப் பண்ணி வந்து போகிறான். அவர் போய் பிக்கப் பண்ணலான்னு தான் கிளம்பிட்டேன். ஓகே, மவுண்ட் ரயில்வே ஸ்டேஷன் கிட்ட வந்துட்டேன். இங்கே பின்னாடியே பாருங்கள், அம்பேத்கர் சார் சிலை இருக்குது. ஆன் the வே நடந்து வரேன்னு சொன்னாங்க, வந்துன்னு இருக்காங்கன்னு நினைக்கிறேன்.
வரார் பாருங்க, நம்ம காந்தி நகர் நட்சத்திரம் சார்லி சாப்ளின் வேஷம் போகிறவர் நம்ம கதிர் கமல் அங்கேருந்து கை காமிக்கிறார். வந்துட்டாங்க. அப்படியே கமல் கமல் சார் நடந்து வர மாதிரி இருக்கு பாருங்க. வணக்கம் வணக்கம் தலைவரே, வணக்கம்.
வணக்கம் வணக்கம். இப்போ வந்து நம்ம சூரி தம்பியை போய் பார்க்க போகிறோம்.
சூர்யா பக்கம் வந்திருக்காங்க.
ரொம்ப ஹாப்பியாக சந்தோஷமாக இருப்பார்.
அவர் அவங்க வீட்டில் சொல்லணும், அவங்க ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட சொல்லணும் சொல்லிட்டு வீடியோ எடுத்துட்டு இருக்காங்க.
அவரை போய் சந்திக்க போகிறோம். அந்த தருணத்தை.
யார் வர்றது பாரு,
Charlie Charlie
யாரு? Charlie.
அடுத்து அடுத்து யாரும் வந்தாங்க பாரு.
அது யார் பாரு? ஏ ஏ வந்துட்டாரா?
சூரி
யார் அது?
ஏ சவுண்டு கம்மி பண்ணிடுறான்.
சூரி
யாரு?
யார் வந்திருக்கா?
Tamil.
Kamal. ஏய்
யூ நான் உங்களுக்கு பிஸ்கெட் வாங்கிட்டு வந்தேன். வேற
அந்த பால் ஃப்ரிட்ஜில் வச்சுருங்க. கெட்டு போகும்.
ஆ ஆ சரி சரி, ஓகே ஓகே.
எனக்கு
Super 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 super.
ஏ Super super super.
What about me Anbalan?
எப்படி இருக்கீங்க? ரொம்ப நாளாக உங்களை பார்க்கணும் பார்க்கணுன்ட்டு வந்து
சரி கொஞ்சம் பின்னாடி போ, அப்படியே கொஞ்சம் பின்னாடி போ. கமல் உட்காரணும்ல.
உட்காரலாம்.
மொத்தா ரைட் உட்காரு. இங்கே உட்காருங்க தலைவர்.
ரொம்ப நாளாக உங்களை வந்து பார்க்கணும் பார்க்கணுன்றது இன்னைக்கு தான் அந்த வாய்ப்பு கிடைச்சது.
தலைவரே இங்கே உட்காருங்க, பின்னாடி போ.
கண்டிப்பாக போய் பார்க்கணும்னு முடிவு பண்ணியாச்சு உங்களை. சூரி
நேற்று நைட்டு கூட காலையில் நீங்கள் போட்ட வீடியோ காமிச்சேன், ரொம்ப ஹாப்பி. கமல் கமல் வராரு, கமல் வராரு.
ஆ
பார்த்துட்டியா கமலை? Right okay.
எங்கே இருக்காரு கமல்? பேச மாட்டீங்களா என்கிட்ட?
ஆ அம்மா
பேசுவீங்களா? பேச மாட்டீங்க?
ஆமாம் பேசுவேன்.
பேசுவோம்.
ம்
ஆட்ட அத பொம்மை.
பொம்மை விளாட்றது பொம்மை கேட்டீங்கல்ல,
ஓ
இருக்கா?
அதெல்லாம் உண்டு பொம்மை.
பார்த்தீங்களா? ரெண்டு பேரும் விளாடுவோமா? பொம்மை விளாடுவோமா?
ரைட்.
என் கூட விளாடுவீங்களா?
சூரிய சூரிய இங்கே வரேன். கமல் வந்திருக்காரு. கமலுக்கு கமல் ஆக்டிவ் ஒன்று பண்ணலாமா? Ready, one two three. தென்பாண்டி சீமையிலே தேரோடும் வீதியில் துணி எடுத்துட்டு ஆ ஆ மான் போல வந்தவனே யாரடிச்சாரோ
துணை
யார்
யாரடிச்சாரோ யாரடிச்சாரோ.
யாரடிச்சாரோ யாரடிச்சாரோ
கமல் இப்படி தான் அழுவாராம்.
வளரும்
இப்போ உண்மையிலுமே உண்மையில கமல் அழுவா பாரு, நீங்கள் அழுவுங்க.
வளரும்
வளரும் பிறையே தேயாதே இனியும் அழுது தேம்பாதே.
வளரும் பிறையே தேயாதே, இனியோ அழுது தேம்பாதே, அழுதா மனசு தாங்காதே.
அழுதா மனசு தாங்காது.
யா பார்த்துட்டே கமலை பா.
விமானம்
ஆ என்னது?
விமானம்
ஆ அந்த விமானம். அவர் பாட்டு கமல் வந்து காதில் வச்சுட்டு போகிறோம். பறந்தாலும் வீடு அதெல்லாம் கமல் படம் எல்லாம் பார்ப்பார் இவர்.
ஆமாவா?
அம்மல சேத்துவி.
கமல் ஸ்ரீதேவி விமானம் எப்படி ஞாபகம் வச்சுக்கணும் பார்த்தீங்களா?
ம்
பறந்தாலும்
கண்ணே விடமா.
ஆ
விடமாட்டேன்.
பிறர் கையில்
ஆ
கை.
தரமாட்டேன்.
எனக்கே அந்த பாட்டு மறந்துச்சு.
அன்று நான் உன்னிடம் கைதியானே, இன்று நான் உன்னையே கைதி செய்வேன். பாப்பீங்களா கமல் படம் பாப்பீங்களா டிவியில?
ஆமா.
ஆ
ஆ
ம்
ஓரளவுக்கு என்ன மாதிரி இருப்பாரா?
கமல்
சாரி, அவரு மாதிரி நான் இருக்கேனா ஓரளவுக்கு?
ஆ
கமல் மாதிரி ஆ வீடியோ காமிச்சா கமல் தான் சொல்லுவான்.
ஹாப்பி. சூர்யா பார்க்கணும் பார்க்கணும் எத்தனை நாளாக தெரியுமா? அப்பா வந்து அண்ணன் வந்து வீடியோ போடுவார் உங்கள் வீடியோலாம்.
ஆ.
நான் நிறைய தடவை சொன்னேன், போய் நேரில் பார்க்கணும், நேரில் வரணும் வரணும், வந்தால் நீங்கள் ரொம்ப ஹாப்பியாக இருப்பீங்க, சந்தோஷமாக இருப்பீங்க அப்படின்னாரு.
இதான் ஃபஸ்ட் டைமா?
அதனால் நீங்கள் சந்தோஷமாக இருக்கீங்களோ இல்லையோ, நான் சந்தோஷமாக இருக்கேன், ஹாப்பியாக இருக்கு உங்களை பார்த்ததில்ல.
ஆமாம்,
okay Deal.
Okay okay okay.
நீங்க தப்பி போடு.
தொப்பி போட்டுன்னு ஒரு பாட்டு போடுறாரு கமல், சிகப்பு ரோஜாக்கள். அந்த அதை கேட்டா போல.
அக்கா தப்பி.
ஜெர்மனியின் சென்னையின் தமிழ் மகனின்
அது அது வேற தொப்பி, இது இது வேற தொப்பி, இது அது வேற தொப்பி. அது வாங்கி வரேன் நான்.
எங்கே இருக்கு தம்பி?
ஆ இதோ கமல்.
காதல் தேவதையே, காதல்
ஆ
ஆ சூப்பரா
தேவதையே. சிவப்பு ரோஜாக்கள்.
சிகப்பு ரோஜா
ஆமா.
கமல்.
கமல்.
ஓகே கதிர், ரொம்ப சந்தோஷம்.
ரொம்ப சந்தோஷம்.
நீங்கள் வந்து என் தம்பியை பார்த்தது, நம்ம ஐயா வந்து பார்த்தது ரொம்ப ரொம்ப சந்தோஷம்.
நீண்ட நாளாக வரணும் வரணுன்ட்டு, நீண்ட நாளாக பார்த்தீங்கன்னா வரணும் வரணும் ரொம்ப ஆசை. சென்னை பற்றி எல்லாருக்கும் தெரியும். டக்குன்னு ஒரு இடத்துக்கு அவ்வளோ சீக்கிரம் வந்துட்டு போக முடியாது. நம்ம நிகழ்ச்சி ஷோக்காக வர்றதுனால வந்து நிகழ்ச்சி முடிச்சுட்டு ரிட்டர்ன் நைட்டோ நைட்டாக கிளம்பிடுவோம். அதனால் ஸ்டே பண்ண முடியாதுன்னு நேற்றே நான் முடிவு பண்ணி சூர்யா பார்க்கணுன்னு நேற்றே முடிவு பண்ணி வந்துட்டேன், சென்னை வந்துட்டேன்.
ஓகே,
நேற்று சூரிய வந்து கொஞ்சம் ஆஸ்பத்திரி வரையும் போயிருந்தார், அதனால சந்திக்க முடியல. இன்னைக்கு
சூரிக்குல்ல பேரனுக்கு தடுப்பூசி,
ஓ நம்ம டிஆர் அண்ணன் பேரனுக்கு வந்து தடுப்பூசி போ போயிட்டாரு, அதனால நேற்று வர முடியல.
பேரனுக்கு தடுப்பூசி, அதுக்கோசரம் கொஞ்சம் இதாகிடுச்சு.
ரெண்டு பிள்ளை அம்மா வீடு.
ஆ ஆ ஆ
அம்மா வீடு மருமக போயிருக்காங்க.
வீடம் அம்மா வீடு.
அம்மா வீட்லையா? ஓகே.
என் பேரன் பேர் வந்து மேவரிக் கிரிட்டன். மேவரிக்னா தமிழில் மாவீரன்.
மாவீரன்
அவன் வந்து மேவரிக் வாயில் வராது, அதான் மாவீரன் சொல்லிடுறான்.
மாவீரம்.
மாவீரன் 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 கிரைட்டன் கிருஷ்ணன்,
மாவீரன் கிரிட்டன், கிரிட்டனா கிருஷ்ணன், கிருஷ்ணர், கிருஷ்ணனுடைய பேர்.
கிபிடி
மாவீர கிருஷ்ணன்,
ஆ கரெக்டு,
பாசிப.
மாவீர கிருஷ்ணன்.
கிருஷ்ணர்.
நல்ல பேர், அருமையான. எப்படி இந்த இந்த மாதிரி பேர்லாம் எப்படி செலெக்ஷன் பண்றீங்க?
இப்போ பேரன் இல்லை இருந்தால் நீங்கள் பார்த்துருப்பீங்க கண்டிப்பாக. அதெல்லாம் இந்த ஜென்ரேஷன்.
இந்த
நம்ம ஜென்ரேஷனை சுரேஷ் பாபு, மாரிமுத்து, குப்புசாமி, கந்தசாமி போடுவோம், கதிர் அந்த மாதிரி.
இல்லை, அதெல்லாம் மறக்காம இந்த மாதிரி பேர் வைக்கணும்.
இப்போல்லாம்
ஆனால் இப்போ பாருங்க, எனக்கே அதோட விரிவாக்கங்கள் தெரியல.
இந்த ஆட்டுக்கு என்ன பேர்?
ஆமாம் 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 ஆமாம்.
நல்ல விஷயம்.
இது என்ன என்ன பேர்?
Thank you thank you.
Veerakrishnan.
நம்ம கமல்ஹாசன், நானும் கமல், நான் ரேகா.
பாபா ஒயிட் ஷீப். ம்
ம்
One one one
one.
Two
two two two three three jump. இதெல்லாம் பாப்பா
எங்கிருந்து குதிக்கிறது?
எங்கேருந்து குதிக்க, இங்கே நாங்கள் குதிக்க வேண்டியதுதான்.
மாலை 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 மாலை.
ஆ
மலை மேலே குதிக்கணுமா?
மலை மேல இருந்தா
இல்லை பறை வருமா, பல்லாவரம் போயிடலாமா?
ஆ.
பல்லாவரம் ஆயிடுது.
மெமரி பவர் ஃபுல்லா இருக்குங்க.
நல்ல மெமரி பவர்.
மாலை மாலை.
என்ன ஒன்றும் சொல்லிட்டேன் சார்லி
ஐயோ ஒன்றாம் கேளு, சார்லி கரெக்டாக சொல்லிட்டா போல. ஓகே ஓகே ஓகே,
சார்லி
நல்ல மெமரி பவர் நல்லா சூரியக்கு.
பயங்கர பவர் இருக்கு. தமிழ்நாடு திரைப்பட நகர் நட்சத்திர சங்கத்தின் பொருள் மாநில பொருளாளர் நம்ம வீட்டு வந்திருக்காரு. அது இல்லாமல் இவங்கெல்லாம் நான் கிட்டத்தட்ட ஒரு பன்னெண்டு பதிமூணு வருஷமாக இந்த விஜய் டிவியில் நிறைய ஊடகங்கள்லாம் பார்த்துருக்கேன். நேரில் பார்த்து பேச மாட்டோமா ஒரு ஆதங்கம் எனக்கு இருந்துச்சு. கடைசியில் நாங்களாம் ஒன்றுக்குள்ளே ஒன்றா இருக்கோம் இல்லையா? அது ரொம்ப ரொம்ப சந்தோஷம்.
இது இது ஒரு பெரிய பந்தம்.
நல்ல மனிதர்கள் எங்கள் சங்கத்தில் இருக்காங்க. ஃபார் எக்ஸாம்பிள் இவர்.
எங்கேயோ எங்கேயோ பிறந்தோம், எங்கேயோ வளர்ந்தோம், ஏன்னா இப்போ எல்லாம் ஒன்றா இருக்கும்.
ஆனால் ஒன்றா இருக்கிறோம். எவ்வளோ நாள் இருப்போம்னு தெரியாது.
கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக.
இருக்கிற வரைக்கும் கொஞ்சம் சந்தோஷமா வந்துட்டு போகலான்ட்டு சொல்லி சூர்யா சந்தோஷப்படுறதுக்கோசரம் இன்னைக்கு கதிர்கமல் வந்திருக்காரு. ரஜினி பாபு வர சொல்லியிருக்காரு.
ஆமாம்,
நம்ம இவர் வந்துட்டு போயிட்டார், செயலாளர் எம்ஜிஆர் குமரேசன்.
எம்ஜிஆர் குமரேசன் மாமா
ஆ அவர் வந்து ஆரம்பத்தில் சூர்யா பார்த்துட்டு போயிட்டாரு.
எம்ஜிஆர் இளங்கோ வந்துருக்காரு.
என்னுடைய நெருங்கிய நண்பர் பார்த்தீங்கன்னா திண்டுக்கல் ரஜினி சோமு. ரெண்டு பேர் ரஜினியும் கமலா ரெண்டு பேரும் சேர்ந்து வந்து சூர்யா பார்க்கலாம்னு பார்த்தோம். இன்றைக்கி வந்து அவருடைய திண்டுக்கல்லையே பார்த்தீங்கன்னா ஓன் நிகழ்ச்சி ஒன்று ப்ரோக்ராம் வாங்கிட்டார். அதனால் இன்றைக்கி அவர் என் கூட வர முடியல. நெக்ஸ்ட்டு வரும்போது கண்டிப்பாக சோமு வருவாப்புல, சோமோடு சேர்ந்து நானும் வருவேன் அப்படிங்கிறத மீண்டும் ஒரு முறை சொல்லி
ஆமாம், ரஜினி கேட்டா கமல் வர ரஜினி எப்போ வர சொல், ரஜினி வர சொல்லு.
வாங்க ரெண்டு வாங்க
சோமு ரஜினி
ரஜினி சோமங்கிள் வாங்க
வம்ம
ரஜினி சோமு
வம்ம ரஜினி வாங்க.
ஆ வருவார் வருவார்.
வாங்க வாங்க.
ஆ ஆக்சுவலாக அவர் வரணும் தான் சொல்லி இந்த லாஸ்ட் டைம் வந்தார், கொஞ்சம் பிஸியாக இருந்துட்டார் அவர். இல்லாட்டி கண்டிப்பாக வீட்டுக்கு வந்திருப்பார். நம்ம வீட்டு வரதுன்னா ஒரு ஃபோன் அடிச்சா போதும், நானே பிக்கப் பண்ணுறவங்கள. நிறைய பேர் வந்துட்டு இருக்காங்க. தமிழ்நாடு நகர் நட்சத்திரம்லாம் ஒருத்தர் வந்துட்டு இருக்காங்க.
இன்னொரு முக்கியமான விஷயம் பார்த்தீங்கன்னா எல்லாருமே பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம டிஆர்என்ஏ பாபு சாரோடைய யூடியூப் சேனலில் நிறைய பேர் எங்கள் வீடியோலாம் பார்த்து ஆதரவு கொடுத்துட்ருக்கீங்க. அதே நேரத்தில் டிஆர் பாபு சாரோடைய கான்டாக்ட் நம்பரு என்கிட்ட நிறைய பேர் கேட்டிருக்கீங்க. நீங்கள் இப்போ அவர்கிட்ட நேரடியாக கேட்டிருக்கீங்க. ஏன்னா பல பிரச்சனைகள் பல குழப்பங்கள், அதனால் பார்த்தீங்கன்னா அதிகமாக யாருக்குமே நம்ம ஃபோன் நம்பரை வந்து பகிர்ந்துக்க முடியல ஒரு சூழ்நிலை. மற்றபடி உங்களுடைய அன்பும் ஆதரவும் எப்போதும் எங்கள் டிஆர்என்ஏ பாபு அண்ணனுக்கு நீங்கள் கொடுத்துட்டே இருக்கணும் அப்படிங்கிறத இந்த நேரத்தில் உங்கள் சார்பாக நானும் கேட்டுக்கிறேன். ரொம்ப சந்தோஷம். உங்களுடைய ஆதரவுக்கு மிக்க நன்றி. நான் உங்கள் நண்பன் Kathir Kamal.
Kamal right, okay.
Thank you.
தலைவரை நம்ம தலைவர் வந்து காந்தி வேஷம், சார்லி சாப்ளின் வேஷம்லாம் போடுவார்.
ம்
நம்மளுக்கு ஈவெண்ட்டெல்லாம் பிடிச்சி தந்திருக்காரு, கூட்டின்னு போயிருக்காரு, நல்லா கவனிப்பார். இப்போ சென்னைக்கு இவர் வந்திருக்காருன்னா இவர் ஃபுல்லாக அவங்க வீட்டில் தங்க வச்சு எல்லாம் பண்ணி இங்கே கூட்டிட்டு வந்தது இவர் தான். ஆக்சுவலாக நீங்கள் எந்த ஏரியா?
கண்டிப்பாக கண்டிப்பாக.
இந்த ஏரியா பிறந்து வளர்ந்தா எந்த ஏரியா?
முதல்ல வந்து ஆளுநர் தான், ஆளுநர்.
ஆலந்தூர்.
ஆ
அதான் கரெக்டாக அம்பேத்கர் சொல்ல சொல்கிறாரு. அவங்க மாமியார் கூட இங்கே இருக்குன்றாரு. ஸோ இங்கே வேளச்சேரிலேருந்து கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு கிலோமீட்டர் இருக்குமா, ஒரு கிலோமீட்டர் இருக்குமா, அவ்வளோதான் ஆலந்தூர்.
ம் ஓகே.
ரைட், ஓகே, ரொம்ப ரொம்ப சந்தோஷம்.
பார்த்தீங்களா, அப்படி இப்படின்னு சொல்லி சென்னை ஆலந்தூர் அம்பேத்கர் சிலை எல்லாமே டிஆர்என் வாயாலேயும் உங்களுக்கு அட்ரஸ் வந்துருச்சு.
ஆ ஆலந்தூர்
அதனால நீங்கள் அம்பேத்கர் சிலைட்ட வந்துட்டு டிஆர் பாபு சாரை பார்க்கணும்னு சொன்னீங்கன்னா கூட்டு வந்து வீட்லேயே விட்டுருவாங்க.
ம் ஆட்டோ ஸ்டாண்டில்.
எப்படி
ஆ super super, okay okay. ம் சூரிய மேரி கோல்டு.
மேரி கோல்டு பிஸ்கெட்டு உங்களுக்கு பிடிக்குமா?
ம்
சாப்பிடுவீங்களா?
பிரிட்டானியா கம்பெனி வழங்க மேரி Gold biscuit.
ஓகே. நானும் என்னென்னமோ வாங்கிட்டு வரலான்னு பார்த்தேன். நீங்கள் எதுவுமே விரும்பி சாப்பிட மாட்டீங்க, பிஸ்கெட் தான் நிறைய சாப்பிடுவீங்க அப்படின்னாங்க.
பிஸ்கட் தான் ரொம்ப பிடிக்கும் அவனுக்கு.
அடுத்தது ஃபிஃப்டி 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 ஃபிஃப்டியாக ஆளு ஃபிஃப்டி கொடுத்துடலாம்.
ஃபிஃப்டி ஃபிஃப்டி
எனக்கு ஃபிஃப்டி, உனக்கு ஃபிஃப்டி, சரியா?
இது வந்து
ஃபிஃப்டி தான் இது முழுசு.
என்னது அது?
ஆளு ஃபிஃப்டி
மில்க்கு பால்.
ஓ சரி சரி, ஓகே ஓகே.
திருமலை.
சரி, வந்தாலே டீ வைக்கணும், காபி வைக்கணும், நீங்கள் அங்கே இங்கே அலையக்கூடாதுல்ல.
ஆமாம் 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 ஆமாம், காலைல
ஆமாம்.
அதனால் வரும்போது டீ காஃபிக்கு அங்கே பால் வாங்கிட்டு
வேணும்ட்டேன்.
ஆண்டவர்.
வந்தேன். நம்ம பாலை காய்ச்சி பிஸ்கட் தொட்டு சாப்பிட்றீங்க. ஓகே, ரொம்ப சந்தோஷம்.
ஓகேவா?
என்ன பவானா மல்ல.
கொஞ்சங்க
ம்.
ம் ஏங்க ம்
ஸ்வீட் கிசஸ்.
ரொம்ப ரொம்ப thanks கதிர். வாழ்க்கையில் மறக்க முடியாத நிகழ்வுகள் சிலது நடக்கும். அதில் இது நல்ல நிகழ்வு நடந்திருக்கு. அதை உங்களெல்லாம் பா நம்மள வந்து அசல் நடிகர்கள் நேரில் பார்க்க முடியாது, பார்க்கறது கஷ்டம்.
கண்டிப்பாக.
நகலாக இருக்க நாம் அசலாக இருந்து எல்லாருக்கும் நிறைய உதவியும் பண்ணியிருக்கோம். நிறைய வெளியே வராமல் இருக்குது. ம்
பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் கமெண்ட்ல சொல்கிறதெல்லாம் அவங்க கூட டூப்பு நடிகர்கள் தான்ப்பா, நீங்களாம் நிஜத்தில் வாழ்றீங்க, அவருங்க மாதிரி வாழ்றீங்க, நீங்களாம் நிஜ கலைஞர்கள் அப்படின்றாங்க ஒரு சிலர்.
ஆமாம், உண்மைதான் உண்மைதான்.
ரொம்ப சந்தோஷமா இருக்குது.
நம்ம செய்கிற சின்ன சின்ன உதவி கூட அவங்க ஏற்றுக்கிறாங்க.
ஆமாம்.
அவங்களும் பண்ணல, நம்ம வந்து எங்களுக்கு பார்க்க முடியல, அவங்க ரூபத்தில் உங்களை பார்க்குறோமே ஒரு.
ம் இப்போ ஒன்றும் இல்லைங்க, இவனுக்கு காசு பணம் நகை எதுவும் தெரியாது, எதுவும் தேவையில்லை.
ஆளை கண்டா
அன்பு மட்டும்தான் தேவை. நீங்கள் வந்து பேசுறீங்க இல்லையா, இன்னைக்கு ஃபுல்லாக சந்தோஷமாக இருப்பான்.
ம்.
எல்லார்கிட்டையும் சொல்லுவான். ஃபோன் பண்ணி ஃபோன் இங்கே வரவங்ககிட்ட பக்கத்து வீட்டில் எல்லாம் கிட்ட சொல்லுவான், கமல் வந்துட்டார், கமல் வந்துட்டார், சார்லி சா சார்லி வந்துட்டார், நல்லா கிட்ட சொல்லுவா போல.
ஆ சொல்லுவீங்களா?
Right, okay.
சொல்லுவீங்களா? எல்லாத்துக்கிட்டையும் எல்லாத்துட்டையும் சொல்லுவீங்களா?
ஏய் சுவாமிநாதன் கிட்ட சொல்லுவேன்ல வருவன்ட்டு, அவன் ஒரு ஹாப்பி அவனுக்கு.
கமல்
அதாவது நான் அவன் வெறுப்பேற்ற தான் காசு காது முடி பிடிச்சி வலிப்பேன், கத்துவான். மாய் ஆமாம்.
ஆமா.
சேட்டை பண்ணுவீங்களா? சேட்டை பண்ணக்கூடாதுல்ல.
தாத்தா மோ மோடி.
ஆ கதிர் வந்துருக்கு.
ஆ வாங்க வாங்க, நல்லா இருக்கீங்களா?
வாங்க, வணக்கம் சார். நல்லா இருக்கேன், நல்லா இருக்கேன்.
வாங்கம்மா, நல்லா இருக்கு.
நீங்க எப்படி இருக்கீங்க?
எங்கள் ஒய்ஃப் கூட உங்களை பார்க்கணும் ரொம்ப ஆசைப்பட்டாங்க.
பால் பால்
காப்பி போடுறதுக்கு கையடம் வாங்கிட்டு இருக்காங்க. மாய் நேரில் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறேன்.
சரி சரி,
எப்படி இருக்காரு?
அப்படியே கமல் சார் பார்த்த மாதிரியே இருக்கு எனக்கு. அப்படியே இருக்கு.
அப்படிலாம் சொல்லாதீங்க.
எப்ப கமல்.
நல்ல மனிதர்கள், நல்ல நண்பர்கள் கண்டிப்பாக சந்திப்போம். இது வந்து ஆள் பாதி ஆடை பாதி தான். நம்ம அந்த நிகழ்ச்சி அப்போ கொஞ்சம் மேக்கப் போடுவோம். அந்த உடுப்புலாம் நம்ம கமல் சார் மாதிரி உடுப்பு போடும்போது கமலாவே மாறிடுவோம்.
ம்
இது வந்து கதிர்வேல்.
இருந்தாலும் ஒரு சந்தோஷம் தானே, அவர் நேரில் பார்க்க முடியாது.
உங்களோட உங்களோட வீடியோஸ் எல்லாமே பார்ப்பேன்.
சூர் பார்த்தோன்னா கமல்
ரொம்ப ரொம்ப பிடிக்கும்.
சரி சரி
உங்களோட சாங்ஸ் எல்லாமே சூப்பரா இருக்கும்.
நான் மீசை வச்சா சார்லி, மொட்டை அடிச்சா காந்தி.
இவர் சார்லி. ஆமாம், மொட்டை அப்போ டிட்டாவாக இருப்பார், காந்தி டிட்டாவாக இருப்பார்.
மொட்டை அடிச்சா காந்தி, மீசை வச்சா.
ஆமாம், சார்லி. ஆமாம், வேற லெவல் எல்லாமே.
சார்
நகல் நட்சத்திர சொந்தத்தில் நகல் நட்சத்திரம் எல்லாம் ஒத்துமையாக தான் இருப்பாங்க.
சாப்பிட்டீங்களா? சரி சரி.
அசலில் சண்டை போடுறவங்களே தெரியாது.
அந்த நடக்கும் ஒற்றுமைலாம் இல்லை, அப்பப்போ சண்டை போடுவோம், அப்பப்போ சேர்ந்து.
நகல் மேக்ஸிமம் சண்டை சேர்ந்துப்போம், அவ்வளோதான். ஓகே ஓகே, ஒன்றும் இல்லை. இப்போ நான் ரொம்ப ஹாப்பியாக இந்த தருணம் எதுனா, தமிழ்நாடு நகல் நட்சத்திர சங்கத்தின் அந்த பொதுக்கு மா உஞ்சா திட காசுன்னா பொதுச்சங்க கூட்டத்தில் எல்லாம் ஒன்றா சேர்ந்து ரொம்ப ஹாப்பியாக இருந்தோம்.
ஆ
ம்.
அன்னைக்கு நான்லாம் ரொம்ப ஹாப்பியாக இருந்தேன். எல்லாரையும் பார்த்தேன்ல,
ஆனால் அந்த டீம் நல்லா ஒர்க் பண்ணாங்க, நல்லா கவனிச்சாங்க.
நிறைய பேர் வராம விட்டுட்டாங்க.
வர விட்டாங்க. அதை கவர் பண்ண முடியல. நெக்ஸ்ட் மீட்டிங்ல எல்லாம் வர சொல்லிவிடுங்க, எல்லாரையும் கவர் பண்ணிடலாம். ஓகேவா? சரி.
அந்த டீமுக்கு நான் ரெண்டு நாள் வேலைக்கு போகல.
ஆ இது
இளங்கோ இளங்கோ எம்ஜிஆர் இளங்கோ
ஆ, அவர் நான் தான் கூப்பிட்டு வந்தான் எம்ஜிஆர்.
வீட்டியா?
எம்ஜிஆர் இளங்கோ வந்தாரா?
ஆ
எம்ஜிஆர் உள்ளவங்க வந்து அழுகுறாரு சூர்யா பார்த்துட்டு. புஷ்டு மேலே வாங்க.
பகவதி.
இந்த எம்ஜிஆர் எம்ஜிஆர் கொடி.
ம் கொடி.
பொடி மீடியா.
வீட்டு வாங்க வாங்க, பரவாயில்ல வாங்க வாங்க.
ஆ போ போ.
இதுதான் நம்மளுடைய வீடு.
சிறப்பு. வசந்த மாளிகை
நல்லா இருக்குங்களா?
மாதிரி
நம்ம வீட்டு வசந்த மாளிகை.
இதுதான் நம்ம வீடு.
பெட்ரூம்
நம்ம பையன், மருமக. அது நம்மளுடைய பெட்ரூம்.
விட்டுட்டீங்க
என்னுடைய ரூம் அதுதான். குட்டிட்டியா?
ஐயோ
ஆமாம், பேரன் தான் இல்லை. என்ன பேரன்னு நீங்கள் பார்த்துருப்பீங்க. நல்லா இருக்குங்களா?
போதுண்ணா, அது பெரிய விஷயம்.
அவ்வளோதான். நம்ம வீட்டுக்கு மேலே வந்துட்டார் நம்ம கதிர் கமல். நம்ம தலைவர் வந்துட்டார். லைட்டாக ஒரு டிஃபன் சாப்பிட்டு ஒரு காஃபி சாப்பிட்டு போகலான்ட்டு.
கண்டிப்பாக கண்டிப்பாக சாப்பிடுவோம்.
சாப்பிட்லாமா? இன்றைக்கி நான் செஞ்ச கெட்டி சட்னி, எங்கள் ஒய்ஃப் செஞ்ச தக்காளி சட்னி ரெண்டுமே இருக்குது. இது டேஸ்ட்டாக இருக்கும் சாப்பிடும். ஓகேவா? சரி, தேங்காய் சட்னி.
கெட்டி சட்னி, தேங்காய் சட்னி, தேங்காய் சட்னி
எங்கள் ஒய்ஃப் வந்து இஞ்சி சட்னி பண்ணியிருக்காங்க. இஞ்சி சட்னி இருக்கா? ஆ, ரெண்டு இதில் எது நல்லா இருக்குன்னு சொல்லுங்கள். நீங்களும் சொல்லுங்கள்.
டேஸ்ட் பண்ணி பார்ப்போம்,
ஆமாம் ஆமாம், நானும் குக்கிங் நல்லா பண்ணுவேன், அவங்க நல்லா பண்ணுவேன். நான் வந்து நான் வெஜிடேரியன் நல்லா பண்ணுவேன், அவங்க வெஜிடேரியன் நல்லா பண்ணுவாங்க. இன்றைக்கி சனிக்கிழமை, இல்லாட்டி ஒரு செகண்ட் ஒரு பதினஞ்சு நிமிஷம் டைம் கொடுத்தா கூட பிரியாணி சொல்லுவேன்.
சாப்பிடுவோம். இன்னும் நிறைய கலைஞர்கள் வரும்போது ஒட்டுக்கா செஞ்சு சாப்பிடுவோம்.
கண்டிப்பாக ஒரு நாள் பெரிய லெவலில் பண்ணிடலாம். ஓகே, இன்றைக்கி வந்து தோசை, புதினா சட்னி, இஞ்சி சட்னி, தேங்காய் சட்னி, பொடி. நம்ம வீட்டில் வந்தவங்களுக்கு எது நல்லா இருக்குன்னு சொல்லுவாங்க, பார்க்கலாம்.
ஸ்டாண்டில் ஸ்டேஜில் பார்க்குற லுக் லைக் வேறு.
தலைவரே
உட்காருவோம்.
சாப்பிடுங்க சார், சாப்பிடுங்க தலைவரே.
ரெண்டாவது நம்ம ரொம்ப க்ளோஸ் பக்கத்தில் உட்காந்து செல்ஃபி எடுத்து ஃபோட்டோ எடுத்து
அவர் பேசிட்டு வரட்டும். நீங்கள் சாப்பிடுங்க, நீங்கள் சாப்பிடுங்க.
ஒன்றா சார்
ஒருத்தர் கை கொடுத்து பேசுகிற மாதிரி இருக்கும் லுக் லைக்.
இந்த வந்து அவர் சுட்டுன்னு இருக்காங்க.
அந்த காஸ்டியூம் போட்டு நமக்கு ஸ்டேஜில் வந்து லாங்கில் டான்ஸ் பண்ணும்போது
கதிர் கமல் முட்டை சாப்பிடுவார் அன்றைக்கி. ஸோ அவர் ஒரு முட்டை தோசை, நம்ம அவருக்கு முட்டை தோசை போட்டுரு. தலைவரே நல்லா இருக்குங்களா? எது நல்லா இருக்குன்னு சொல்லுவோம்.
சரி சார். மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா பத்தாயிரம்
இது நான் தேங்காய் சட்னியா, தக்காளி சட்னியா, புதினா சட்னியா?
ஓகேண்ணா.
அஞ்சு ரூபா விற்கிறதோட ஆறு ரூபாக்குள்ளே வாங்குவாங்க சார்.
புதினா தானா? ஏ, புதினா சட்னி தான் நல்லாயிருக்கும்.
ஒரு ஒரு சில ஒரு கமல் வந்து இங்கே சென்னையிலே.
நீ பண்ணது தான். முட்டை தோசை
ஆ thanks.
ஆமாம், ஒவ்வொருத்தருக்கும் ஒரு கெட்டப், நாலு கமல் வந்தால் நாலு கெட்டப்
சூடா. இன்னும் ஒரு தோசை இன்னும் இன்னும் சூடு, நீ சூடு இரு, சூடு சாப்பிடுங்க.
கொண்டாயிடலாம்.
இருக்கிறது.
பொடி, தேங்காய் சட்னி, இஞ்சி சட்னி, புதினா சட்னி. நம்ம தலைவர் வந்து புதினா சட்னி தான் நல்லா இருக்குன்ட்டாரு.
ஆ
இதில் எது நல்லா இருக்குன்னு நீங்கள் சொல்லுங்கள். டேஸ்ட் பண்ணி பாருங்கள். எல்லாம் எங்கள்
ஒரு ஒரு தோசைக்கு நாலு சட்னி.
தோசை ரெண்டு தோசை வந்துட்டுருக்கு, முட்டை தோசை வந்துட்டுருக்கு.
கடை வச்சா நல்லா ஃபேமஸ் ஆகும்.
வயசானங்களை கடை தான் வைக்க போகிறேன் நான்.
இப்போ தானே பிஸ்னஸ், ட்ரெண்டிங் பிஸ்னஸ்.
ஆமாம், இப்போது ஃபுட் பிஸ்னஸ் பண்ண நல்லா போகுது,
பிளாட்ஃபார்மில் கடை போட்டாலும் நல்லா
நல்லா பிக்கப் ஆகிட்டு இருக்கு. நல்லா இருக்குங்களா?
பொடி எப்பயுமே நல்லா தான் இருக்கும்.
ம், ஓகே.
பொடி சொந்தமாக செஞ்சதா இல்லை கடையில் விற்கிறது?
ஆமாம், சொந்தமாக செஞ்சது பொடி. ஆமாம், இல்லை இல்லை, நம்ம சொந்தம் வீட்டில் செஞ்சது. ரொம்ப ஈஸி தான். அது வீடியோவும் போட்டிருக்கேன் நான். தேங்காய் சட்னி நான் பண்ண.
இது எல்லாமே ஓன் ப்ராடக்ட் தான். இது எதுவும் வாடகை கிடையாது, நோ ரெண்ட்டு.
ஆமாம், எல்லாம் வீட்டில். ம்,
ம் கெட்டி சட்னி, தேங்காய் சட்னி.
கெட்டு சட்னி
தேங்காயோட பொட்டுக்கடலை கொஞ்சம் அதிகமாக இருக்குது.
ஜாஸ்தி போட்டிருக்கேன். ஆமாம்,
அதனால் அது அது ஒரு டேஸ்ட் மாதிரி இருக்குது.
ஓகே.
அடுத்தது தக்காளி சட்னியா?
இஞ்சி சட்னி. இஞ்சி அது.
இல்லை, இதான் இதான்
இது புதினா, இது இஞ்சி. எங்கள் ஒய்ஃப் பண்ணது.
இஞ்சியா?
ஆமாம், இஞ்சி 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 நிறைய போட்டிருப்பாங்க.
இஞ்சி சிகப்பாக இருக்குது. தக்காளி சட்னி.
தக்காளி தக்காளியும் போட்டிருக்கோம்.
அது இஞ்சியில் தக்காளி அது முட்டை தோசை.
தக்காளி, காஞ்ச மிளகா, இஞ்சி.
ம் ஏ கொண்ட தீராந்த.
ம்
ம் நல்லா இருக்கா?
இஞ்சி சட்னியில் இந்த கொஞ்சம் சட்னிக்கு கிட்டத்தட்ட ஒரு மூணு தோசை சாப்பிடலாம்.
ஆ ஓ, அவ்வளோ காரமாக இருக்கா?
இல்லை, காரமாக இல்லை, அந்த டேஸ்ட்டு கரெக்டாக இருக்குது, நல்லா இருக்குது. இல்லை, நல்லா உள்ளே இழுக்குது.
ஓ சூப்பர். சாப்பிடுங்க சாப்பிடுங்க.
டைஜஸ்டுக்கு நல்லது, டைஜஸ்டுக்கு நல்லது.
இதுதான்
புதினா சட்னி எங்கள் ஒய்ஃப் ஃபேமஸ், நல்லா பண்ணுவாங்க. வீடியோலாம் போட்டிருக்கோம் நாங்கள்.
பரவாயில்ல.
நல்லா இருக்குங்களா?
புதினா சட்னியில் கொஞ்சம் புளி சேர்த்து இருக்கிறதுனால வச்சு சாப்பிடலாம்,
ஆ ஆ கெடாமல் இருக்கும்.
கடாமல் இருக்கும், நல்லா இருக்கும்.
ஓகே ஓகே
லைட்டாக புளி சேர்த்தனாலே உங்களுக்கு நாக்கு உள்ளே இழுக்கும், டேஸ்ட் உள்ளே போகும்.
ஓகே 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 சாப்பிடுங்க தலைவர்.
சிறப்பு.
ஓகே சாப்பிடுங்க சாப்பிடுங்க. சக்கரை கரெக்டாக இருக்கா?
ஃபாலோ பண்ணீங்களா?
நாட்டு சக்கரை.
நம்ம.
ஓகே, கதிர் கமலும் சார்லி சாப்ளினும் வந்தாங்க. இப்போ நல்லா சம் சந்தோஷமாக தம்பி கூட என் கூட ஒய்ஃப் கூட நல்லா சந்தோஷமாக இருந்துட்டு டிஃபன் சாப்பிட்டு இப்போ தான் கிளம்புறாங்க. இன்னும் ஈவினிங் வந்து அவருக்கு ஒரு ப்ரோக்ராம் இருக்குது டி நகரில். ஸோ அவர் ரொம்ப நாளாக தம்பியை பார்க்கணும் பார்க்க ஆசைப்பட்டார், பார்த்தாரு, கிளம்பிட்டாரு. Thanks. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். Thank you. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.